எதுவுமே இல்லாத பாஜக கூட இப்ப Sarathukumar.
ஆ ஆ இங்கே இது இதை தான் சொல்ல நான் சுற்றி வளைச்சேன். நெறியாளர் வந்து அங்கேயே வந்துட்டீங்க. ஒன்றுமே இல்லாத பாஜக கூட அண்ணன் Sarathukumar அவர்கள் அந்த கட்சியில் சேர்ந்துட்டார்.
இல்ல வெறும் தலைப்பு தான் நினைக்கிறீங்களா? அது
ஆமாம், என்ன அதை அதை தாண்டி என்ன
அவர் பிரச்சாரத்துக்கு பயன்படுவாரு, பாஜக வளரும்.
அண்ணன் ராதாரவியை விட ரெண்டு பேர் என்னை என்னை பொறுத்தவரையிலும் இந்த கட்சிகளை அடமானம் வைத்து விட்டார்கள். ஒன்று ஐயா Sarathukumar, இன்னொன்று ஐயா கமலஹாசன்.
இல்ல அவர் கூட்டணி தானே வச்சிருக்காரு, கட்சியை ஒண்ணும் வைக்கலையே.
எல்லாம் கிட்டத்தட்ட அதாவதுங்க உங்களுக்கு எப்படி புரியுறதுன்னா,
காமராஜர் ஆட்சியை பிரதமர் மோடி கொடுக்குறாரு, அதை விட வேற என்ன வேணும்?
ம் காமராஜர் ஆட்சியை
ஆமா, மக்கள் நீதி மய்யத்துல இருந்து சில பேர் திமுகவுக்கு போயிட்டாங்கல்ல,
ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. இப்போ இப்போ கமலும் லேட்டு.
அப்ப கமலும் லேட்டா போயிருக்காரு, அவ்வளவுதானே.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஐயா பழ கருப்பையா ஒன்று சொல்லுவார்,
இல்ல சரத்குமாரை நாங்கள் தமிழ்நாட்டு எல்லையிலே சுருக்க விரும்பல அப்படின்னா பாஜக ஒரு பிளான் வச்சிருப்பாங்கல்ல,
இப்போ கூட்டணி ம் பாஜக பிளானுக்கு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கடைசியாக புதுசாக வந்திருக்கிற வியாபாரம் என்னன்னா ராஜ்யசபா.
ஜெயிக்க முடியாது அதனால.
ஆ அதனால ராஜ்யசபா கொடுங்க.
இல்ல அப்படியே அன்புமணி ராமதாஸ் இருக்க முடியல. அப்ப
அன்புமணி ராமதாஸ் வந்து கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்ல சீட்டு கேட்டதான் சொல்கிறாங்க. BJP திருப்பி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்து அமைச்சர் ஆகலாம். ஏன்னா தமிழகத்தில் யாரும் ஜெயிக்க முடியாது, நம்ம கூட்டணி இருந்தால் நம்ம மேபி அமைச்சர் கூட ஆகலாம். அந்த எண்ணம்லாம் வேற இருக்குது நிறைய பேருக்கு. ஒரு இல்லை இல்லை எண்ணம் இருக்கலாம், தப்பு இல்லை.
இருக்கலாம், தப்பு இல்லையா, அவங்களுக்கு இருக்கலாம்.
பட் அது வந்து ஒரு மாண்பாக இருக்கா?
இப்ப நடிகர் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு சிஏவை எதிர்த்து.
கொஞ்சம் பயம் இருக்குது. BJP எதிர்க்கிறதுக்கு லைட்டாக பயப்படுறாப்புல, ஆனால் திமுக எதிர்க்கிறதுக்கு தயாராகிட்டாப்புல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
நடிகர் Sarathukumar இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற கட்சியை தொடங்குறாரு. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி. அதுக்கு முன்பாக அவர் திமுகவில் இருக்கார், ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். கட்சி தொடங்கிய பிறகு அதிமுகவோட கூட்டணி வைத்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கூட்டணி வைத்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எம்எல்ஏ எலெக்ஷன்னு தோற்று போகிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சியோட கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிறாங்க, தோல்வி அடைகிறாங்க. இந்த சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருந்தார் சில தினங்களுக்கு முன்பாக. இப்போ அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி கலைக்கப்பட்டு அது பாஜகவோட இணைஞ்சிருச்சு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார். குறிப்பாக பொள்ளாச்சியில் வந்து ஒரு மாநாடு மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்ல கூட்டம் வந்திருந்தது. அப்போ அந்த நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு தினத்துக்கு முன்னாடி திரு Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, நிறைய பேர் எங்கள் கட்சியில் வந்து சேர போகிறாங்க. அப்போ அந்த நிகழ்வுலேருந்து அதுக்கு ஒரு ம ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து நம்ம இதை பார்க்கணும், சேர்த்து பார்க்கணும். ஏன் நம்ம இப்போ சமத் Sarathukumar அவர்கள் இன்றைக்கி போய் சேர்ந்ததை அதோடு நம்ம சேர்த்து பார்க்கணுன்னா, அந்த நிகழ்வுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்துருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா கொங்கு மண்டலத்தில் நிறைய தொகுதிகளில் அதிமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள், ஒரு செய்தி, அதை சுற்றி ட்வீட்டு போடுறது, அது மாதிரி செய்திகளில் பேசுறது, பாஜக ஆதரவு நிலைப்பாடு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நாங்கள் வளர்ந்துட்டோம், Annamalai தான் எதிர்கட்சி தலைவராக வரப்போகிறாரு, ஃப்யூச்சரில் அவர் தான் வந்து இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக செயல்படுறாரு, வருங்கால முதலமைச்சர் அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அந்த பேசுபொருள், அந்த விமர்சனம், அந்த பாராட்டு அதெல்லாம் இருந்த பிறகு பிரதமர் வந்து பொள்ளாச்சி வந்தாங்க, திருநெல்வேலி போனாங்க, அப்புறம் சென்னை வந்தாங்க. அப்போது என்ன நடந்தது? அது அந்த அந்த ஹைப்பு, அவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பு கொடுத்துட்டு அப்புறம் பிரதமர் வராரு. பிரதமர் வரும்போது என்னென்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருமே வந்து மேடையில் நிற்க வைக்க முடியல. அதாவது கூட்டணி கட்சிகள் தலைவர்னா இருக்கிறாங்க, இப்போ ஐயா ஜி கே வாசன் இருக்கார், ஒரு சில கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, கூட ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கார், ஏசி சண்முகம் இருக்கார், பாரிவேந்தர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
ஜான் பாண்டியன் இருந்தார், ஏசி சண்முகம் இருந்தார், பாரிவேந்தர் இருந்தார்.
இவங்க எல்லாருமே ஒரு ஒரு கட்சி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கட்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சின்னமோ இல்லை ஒரு அரசியல் அங்கீகாரமோ, குறிப்பாக சொன்னால் ஒரு மூன்று மூன்று இல்லை நான்கு விழுக்காடு வாக்குகள் குறைவாக இருக்கிற காரணத்தினாலும் வாங்குகிற ஓட்டில் மெஜாரிட்டி வாங்காததுனால டெபாசிட் இல்லாத கட்சிகள் அதெல்லாமே அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் அரசியல் கட்சிகள் வைத்திருக்காங்க, அவங்களுக்குன்னு சொந்த செல்வாக்கு அவங்க நிற்கக்கூடிய தொகுதியில் இருக்குன்னா ஆமாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இருந்தாலும் அதிமுக இல்லை பாமக இல்லை வந்து உங்களுக்கு ஒரு டிஎம்கே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லை ஒரு விசிகா அந்த மாதிரி ஒரு கட்சிகள் வந்து ஒருவேளை BJP கூட சேர்ந்துருந்தா அதனுடைய தோரணை, அதனுடைய தன்மை வேறு. காரணம் என்னென்னா இந்த கட்சிகள் வந்து களத்தில் வந்து வாக்கு வங்கி அதிகமாக வச்சிருக்கு. நிறைய முறை சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து வைத்துள்ள ஒரு கட்சி, பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துள்ள கட்சிகள். நான் சொன்னதெல்லாம் இதற்கு முன்னாடி நம்ம கொடுத்த எடுத்துக்காட்டுகள் வந்து இல்லை, சட்டமன்றத்திலேயும் உறுப்பினர் இல்லை.
சரி, எதுவுமே இல்லாத பாஜக கூட இப்ப Sarathukumar
ஆ ஆ இங்கே இது இதை தான் சொல்ல நான் சுற்றி வளைச்சேன், நெறியாளர் வந்து அங்கேயே வந்துட்டீங்க. ஒன்றுமே இல்லாத பாஜக கூட இப்போ Sarathukumar. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு அந்த ஹைப்பு பதினெட்டு விழுக்காடு எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படி இப்படி. அதுக்கப்புறம் பிரதமர் வந்து பயணம் பண்ணுறாரு, கோயிலுக்கு போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, நல்ல கூட்டத்தெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறமும் யாரும் வரல.
இல்லை, இதுக்கு தான்
அதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு மூன்று பேர் வராங்க டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டு உட்காந்து பேசுகிறாங்க. ராப்பகலா கிஷன் ரெட்டி அவர்கள் உட்பட, மேனன் அரவிந்த் அவர்கள் உட்பட எல்லாரும் வராங்க. முருகன் பேசுகிறாரு, Annamalai வராரு. அதுக்கப்புறம் இந்த இந்த ட்ரக்ஸு கேஸ் இதெல்லாம் நடக்குது. எல்லாம் நடந்தும் நேற்று ஃபுல்லாக பேசியிருக்காங்க. இதை பாமகவையும் டிஎம்கேவையும் சேர்க்கறது, திரு பிரேமலதா விஜயகாந்தை இந்த கூட்டணியில் வர வைக்கிறது, அதுவும் தோல்வி. இன்றைக்கி ஊடகத்தில் வந்த செய்தி என்னென்னா, டிடி நெக்ஸ்ட் ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி, B J P fails to attract or B J P fails to P M K and D M K. என்ன பொருள்னா, ராப்பகலாக கண்முழிச்சு கூட்டணி பற்றி பேசினாலோ இல்லை பகலில் பேசினாலோ கூட்டணி முடிவாகலை. இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ எதுவுமே இல்லைன்னும் போது இன்னைக்கு இப்போ இன்னைக்கு BJP பற்றி பேசுறதுக்கு ஒரு தலைப்பு கிடைச்சதா? ஆனால் Sarathukumar அவர்கள் அந்த கட்சியில் சேர்ந்துட்டார்.
இல்ல வெறும் தலைப்பு தான் நினைக்கிறீங்களா அது?
ஆமாம், என்ன அதை அதை தாண்டி என்ன நீங்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொடுத்த ஒரு பிம்பத்துக்கும்
Sarathukumar ஒரு பெரிய நடிகர், அவருக்கு வாக்கு சதவீதம் இல்லாம இருக்கலாம்.
இல்லை Sarathukumar நான் சிறிய நடிகர் சொல்லவே இல்லை.
அவர் பிரச்சாரத்துக்கு பயன்படுவாரு, பாஜக வளரும்.
Sarathukumar என்ன, ஆமாம், இதே கடந்த காலத்தில் வந்து நடிகை கௌதமி இருந்தாங்க, குஷ்பு இருந்தாங்க, அவங்கெல்லாம் நடிகர்கள் கிடையாதா? அண்ணன் ரா ராதாரவி இருக்கிறார்.
கௌதமி வந்துட்டாங்க,
அண்ணன் ராதாரவியை விட இவர் பயங்கரமாக கருத்து பேசிடுவாரா அண்ணன் Sarathukumar அவர்கள்? ரெண்டாயிரத்தி ஏழில் கட்சி தொடங்குனீங்க, தோற்றம் இன்னைக்கு போட்டு மூடு பண்ணி போட்டு முடிச்சு விட்டாச்சு. உங்களை நம்பி அந்த காலத்தில் ஒரு சிலர்லாம் வந்தாங்க. அண்ணன் கருநாகராஜன் இருந்தார், இப்போ இன்னைக்கு பாஜகவில் இருக்கார். அதே மாதிரி ஐயா எர்ணாவூர் நாராயணன் அவர் இருந்தார். இப்போ அவங்கெல்லாம் முன்கூட்டியே கொஞ்சம் இதாகிட்டாங்க. இவர் கட்சியை நடத்திட்டு இயக்கம் நடத்திட்டு ஏதோ இவர் லேட்டாக போயிருக்கிறார், அவங்க முன்னாடியே போயிட்டாங்க, தலைவர் கடைசியாக போயிருக்கார்.
ரொம்ப லேட்டா போயிருக்காரு.
இது அப்பவே போயிருந்தா அதுக்குன்னு ஒரு சின்னம், அதுக்குன்னு ஒரு பேனரு, அதுக்குன்னு ஒரு போராட்டம், அதுக்குன்னு ஒரு கொள்கை, அதெல்லாம் தேவையில்லாமல் இருந்திருக்கும்.
போராட்டம்லாம் பண்ண மாதிரி தெரியலையே அவன்.
இல்லை, போராட்டம் பண்ணுவோம்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறாங்க முன்னாடியெல்லாம். நாங்கள் வந்து இது பண்ணுவோம், அதை பத்திரிகையாளர்லாம் நம்ம நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல, போயிட்டு சார் இந்த மாதிரி காவேரி பிரச்சனை இருக்குது, மேகதாது பிரச்சனை இருக்குது, நாங்களும் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன இதில் வியப்புனா, ஐயா திரு Sarathukumar அவர்கள் வந்து இந்த தென்காசி, தூத்துக்குடி அந்த சைடில் வந்து அவருக்கு மதிப்பு மரியாதை உண்டு. திருநெல்வேலி, தென்காசி அந்த ஏரியாலலாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வெள்ளத்தில் வந்து மக்கள் சின்ன பின்னமாக ஆயிருந்தாங்க. அப்போ எதனா ஒரு கோரிக்கையை வச்சு ஜி கிட்ட, ஜி ஜி இந்த மாதிரி இந்த இடம்லாம் வந்து பாதிக்கப்பட்ட இடம், இங்கே கொஞ்சம் வெள்ளத்துக்கு எதனா காசு கீசு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நான் வந்து என் கட்சியையே உங்க கூட சேர்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த விஷயத்தை முன்னாடியே வச்சுருந்தா மேபி ஒரு வேளை எதனா காசு கொடுத்துருப்பாங்களே நம்ம மக்களுக்கு. இப்போ எதுவுமே பண்ணாமல் ரெண்டு பேர் என்னை என்னை பொறுத்தவரையிலும் தெரிஞ்சு பண்ணாங்களா இல்லை தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல, அவங்களோட நோக்கத்தை வந்து அவங்க இன்னைக்கு விட்டு விட்டாங்க. அந்த கட்சிகளை அடமானம் வைத்து விட்டார்கள். ஒன்று ஐயா Sarathukumar, இன்னொன்று ஐயா கமலஹாசன், மக்கள் நீதி மய்யம். இரண்டு பேருமே வந்து இந்த நடிகர்களுக்கு வந்து சம்டைம்ஸ் நடிப்பு தான் தெரியும், அரசியல் வராது.
இல்ல அவர் கூட்டணி தானே வச்சிருக்காரு, கட்சியை ஒண்ணும் வைக்கலையே.
எல்லாம் கிட்டத்தட்ட அதாவதுங்க உங்களுக்கு எப்படி புரியுறதுன்னா, இப்போ ஒரு சேடு கடையில் போய் நம்மளுக்கு நம்மக்கிட்ட எதனா இருக்குதுன்னா வச்சு வாங்குவோம். ஒரு சில நேரத்தில் வச்சு திருப்பி மூக்க முடியும், ஒரு சில நேரத்தில் அது அடமானத்தில் போயிடும்.
சரி,
அந்த மாதிரி தான் இதெல்லாம். இதில் இது வந்து அதாவது அப்போ நான் என்ன கேட்குறேன், மையம்னு எதுக்கு ஆரம்பிச்சிங்க, சமத்துவ மக்கள் கட்சின்னு எதுக்கு ஆரம்பிச்சிங்க? படம் இருக்குது, பெரிய நடிகர்கள் தான் நீங்கள் ரெண்டு பேருமே, நிறைய சூப்பர் ஸ்டாரு, நிறைய படம், ஒருத்தர் வந்து உலகநாயகன், ஒருத்தர் சுப்ரீம் ஸ்டாரு, நிறைய படம் கொடுத்துருக்கீங்க. ஒரு நாட்டாமையை கொடுத்தாரு, சூரிய வம்சத்தை கொடுத்தாரு, அவரு இன்னும் ஆண்டம்
சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, மக்கள் எதிர்பார்ப்பாங்க, இந்த மக்களால் நாங்க சம்பாதிச்சிருக்கோம், அவங்களுக்கு திருப்பி ஏதாவது நாங்க செய்ய வேண்டாமான்னு கமல்ஹாசன் கேட்டாரு.
எது ஆ கமலஹாசன் கேட்டார், ரைட்டு. அப்போ நடுவில் வந்து ஒரு விளம்பரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது டார்ச் தூக்கி கோபமாக போகிற மாதிரி ஒரு விளம்பரம் வந்துச்சு, பார்த்தீங்களா?
சார், அரசியல் கூட்டணிலாம் உங்களுக்கு தெரியாதா?
ஆ ஏன் கரெக்டு. ஆ இப்போ வரீங்க அரசியல் கூட்டணி. அப்போ என்னன்னா இதில் மக்கள் நலன் எதுவும் நான் பார்க்கல பத்திரிகைக்காரரா.
நான் என்ன பார்க்குறேன்னா, இவ் ஐயா கமல் அவர்கள் திமுகவோட கூட்டணி வைத்ததோ, இல்லை ஐயா திரு Sarathukumar அவர்கள் இன்னைக்கு போய் கட்சியை மொத்தமாக சேர்த்ததாகட்டும், இல்லை ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சிஏவை பற்றி பேசுகிறதாகட்டும், இது எல்லாமே உங்கள் அரசியல் ஆதாயத்துக்கு வேண்டி நீங்கள் பண்ணுகின்ற வேலை.
சுயநலம்ங்கிறீங்களா?
சுயநலம் தான். இதில் என்ன இருக்குது? இதில் பொது நலம் சொல்லுங்கள். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து BJP போய் சேர்ந்திருக்காரு. தமிழகத்துக்கு ஒரு திட்டம், இப்போ ஐயா வேற இப்போ நாற்பது தொகுதியில் பிரச்சாரம் வேற பண்ணணும், அதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
இல்ல, அவர் ஒரு எம்எல்ஏவா இருந்தாரு. அந்த தொகுதியில அவரு செய்திருக்கிறதா பேட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், இப் அதில் அது பத்துன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதானே செய்ய முடியும் அவரு? இல்ல, அவரு அதானே செய்ய முடியும். ஒரு எம்எல்ஏ வேற என்ன செய்ய முடியும்?
இல்லை அவ இல்லை இல்லை அப்படி கிடையாதுங்க. அரசியலில் வந்து எம்எல்ஏ நல்லது பண்ண முடியும்னா அப்பாவும் இருக்கார், திமுக சட்டமன்ற உறுப்பினர். இப்போது அதே மாதிரி திருநாவுக்கரசு இருந்தார். இப்போது இவங்கெல்லாம் வந்து நான் எதுக்கு பேசுகிறேன், கோசி மணி இருந்தார். இவங்களும் வந்து எலெக்ஷன்லலாம் நின்னவங்க, மக்கள்கிட்ட வந்து போய் வாக்கு கேட்டவங்க. எதுக்கு இந்த பேரெல்லாம் நான் சொல்கிறேன்? மக்கள்கிட்ட ஒரு அந்த அபிமானம் ஜாஸ்தி. மக்கள்கிட்ட அன்றாடம் வந்து அரசியல் வந்து அரசியல் என்பது வந்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது, குறைகளை நிவர்த்தி செய்கிறது, அவங்களுக்கு எதனா கோரிக்கை இருந்ததுன்னா அதை போயிட்டு மேலே சொல்லி அதை வாங்கி கொடுக்குறது. அந்த மாதிரி விஷயம் இவங்க நீங்கள் Sarathukumar ஐயாவோ இல்லை கமல் அவர்களோ சமீப காலத்தில் என்ன பண்ணி என்ன தீர்வு கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் கேட்பீங்க, சரி இப்போ சீமான் என்ன தீர்வு கொண்டு வந்துட்டார், அரசியல் பண்ணலையான்னு. அட்லீஸ்ட் குரல் கொடுக்குறார். இப்போது அரசியல்லையே இல்லாமல் நல்ல அரசியல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடிகர் பிரகாஷ்ராஜ் எடுத்துக்கலாம். ஆளுமைன்னு இருக்கிற இடத்துல அவங்க பண்ணுற தவறுகளை கோரிட்டு காட்டுவதும் ஒரு வகை அரசியல் தான். இப்போ இப்போ இவர் Sarathukumar வந்துட்டுங்க சிலபஸ்லேயே இல்லைங்க இந்த இணைப்பு.
இல்ல, அவர் தான் காரணம் சொல்றாரு, இந்த தேசத்தின் நலனுக்காக நான் இந்த முடிவு எடுக்கிறேன், இது வந்து சுயநலம் கிடையாது, இனிமேதான் வளர்ச்சியே இருக்கு, காமராஜர் ஆட்சியை பிரதமர் மோடி கொடுக்குறாரு, அதை விட வேற என்ன வேணும்?
ம் சரி, ரொம்ப ரொம்ப கரெக்டான ம் காமராஜர் ஆட்சியை பரவாயில்ல, அது ஒரு நல்ல விஷயம்.
ஆமா,
ஐயா காமராஜரை வந்து நினைவு கூர்றார். நான் என்ன கேட்குறேன்னா, தேச வளர்ச்சின்னு தெரியுது இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போய் சேர வேண்டியதானே? அப்போ தேச வளர்ச்சி எதுக்கு ஸ்லோ பண்ணீங்க? அது வரல எதுக்கு சமத்துவ மக்கள் கட்சி?
தேர்தல் வர நேரம் தானே சார் முடிவு எடுக்க முடியும்.
ஆ அது வந்து அதுதான், அதாவது யானை வரும் அப்புறம் சத்தம் வரும், இல்லை முன்னாடி சத்தம் வரும் பின்னாடி யானை வரும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் அது வந்து அது ஒரு கிமிக்ஸ். நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு பொழுதுக்கு தலைப்பு செய்திக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு விஷயம் தேவை. அதற்கு வந்து யார் யாரையும் கூப்பிட்டு பார்த்தாங்க, யாருமே வரல. இப்போ பதினெட்டு விழுக்காடு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை அமைச்சாச்சு. அப்போ அந்த பிரச்சாரத்துக்கு அமைக்கணும்னா என்ன பண்ணும், ஒரு அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, எங்கன்னா ஒரு ஒன்றரை விழுக்காடு, இல்லை ஒரு கால் விழுக்காடு எங்கன்னா கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. தேடி தேடி எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு ஐயா தடியா
இப்ப சத்தன் Sarathukumar எத்தனை விழுக்காடு அப்ப?
அவருக்கு விழுக்காடே இல்லை. இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அரை சதவீதம் ஒரு சதவீதத்துக்கு மேலே வந்து தனிப்பெரும்பான்மை அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ரெக்கார்ட்ஸில் இருக்கும். நானும் தேடி தேடி பார்த்தேன், இவர் இணைஞ்சதுலேருந்து இவருக்கு எவ்வளோ தான் விழுக்காடு அப்படின்னு பார்த்தா கட்சி இருக்குது, ஆனால் விழுக்காடுன்னு ஒன்றுமே வரல.
இப்போ இவங்க கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்களான்னு தெரியல. இப்போ BJPனா ரெண்டு மூணு விமர்சனம் இருக்குது. நாலு சதவீதம் ஐந்து புள்ளி ஐந்து இருந்தது ரெண்டாயிரத்தி பதினான்குல, அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சி மூணு புள்ளி ஆறு மூணு புள்ளி எட்டாக வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து BJP. அப்புறம் ஆர்கே நகரில் நோட்டா விட கீழே போனது, அது ஒரு வரலாறு. இப்போது உள்ளாட்சியில் வந்து அப்புறம் ஆறு விழுக்காடுக்கு மேலே போச்சு அப்படின்றது அது ஒரு செய்தி. அப்போ நீங்கள் ஐயா சரத்குமாரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு போயிருக்காரு, சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் தோத்துருக்காரு. பட் சமத்துவ மக்கள் கட்சிக்குன்னு வாக்கு வங்கின்னு கேட்டிங்கன்னா பதில் இல்லை, அது எண்ணிக்கை இல்லை.
இப்ப நீங்க சொன்னீங்களே ஆரம்பத்துல டெபாசிட் வாங்காத கட்சிகள்னு சில கட்சிகளை சொன்னீங்க.
ம் ம்
இப்ப அவங்க கூட வந்து பாஜகவோட இணைக்கணும் கட்சியை அப்படின்னு யோசிக்கல. அப்ப சரத்குமார் யோசிக்கிறாருன்னா அவருக்கு என்ன நெருக்கடி இருக்கு? இல்ல அவர் ஏதாவது டிமாண்ட் வச்சிருக்காரா? அது பின்னணி என்ன?
இல்லை, ரொம்ப ரொம்ப துல்லியமாக கேட்டீங்க. இப்போ ஐயா ஏசி சண்முகம் வந்து அவருக்கு அந்த ஜெயிக்கிற கெப்பாசிட்டி ஐயா சரத்குமாரோட அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இவரை எடுத்துக்கோங்க, திரு ஏசி சண்முகம் எடுத்துக்கோங்க, இல்லை பச்சைமுத்து பாரிவேந்தர் எடுத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த தொகுதியில் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறவங்க. ஐயா திரு சரத்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா தென்காசியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு பிறகு காலத்தில் அன்றாட அரசியல் வந்து பெருசாக பண்ணலை. ஒரு செய்தியிலையோ ஊடகத்திலையோ அந்த ஊடக வெளிச்சம் அவர் மீது அதிகமாக பாயவில்லை. கடந்த காலத்தில் வந்துட்டு அவருக்கு வந்து காட்ஃபாதர்ஸ்லாம் நிறைய இருந்தாங்க, அவங்கெல்லாம் உதவி பண்ணாங்க. ஒரு சில நிறுவனம்லாம் அவருக்கு பின்னாடி பக்கபலமாக இருந்தாங்க. ஒரு சில சாதி ரீதியான அமைப்புகள்லாம் அவருக்கு உதவி பண்ணாங்க. அவருக்குன்னு ஒரு பலம், அவருக்குன்னு ஒரு இது இருந்தது. இன்றைக்கி ஐயாவுக்கு அறுபத்தொம்போது வயசு, அடுத்த வருஷம் வந்தால் எழுபது வயசு. ஐம்பது வயசில் நீங்கள் பார்த்த சுப்ரீம் ஸ்டாரோட வேகம் விவேகம் வேறு, இன்றைக்கி எழுபது வயசில் பார்க்குறது வேறு. அதிமுக கூட்டணி அம்மையார் ஜெயலலிதா கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி அந்த அதிமுக கூப்பிடல, சரத்குமார் வாங்கன்னு சொல்லி கூப்பிடல. ஆனால் BJP கூப்பிடுறாங்க, BJPயில் போய் சேர்ந்துட்டார். அப்போ இதில் இதுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, அந்த வாக்கு விகிதாச்சாரம் அவருக்கு இருந்த அந்த பாப்புலாரிட்டி, அவருக்கு இருந்த அந்த கிராஃப்ன்றது சரிஞ்சிருக்கு. அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு கமல் அவர்களும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் போய் ஒத்த ராஜ்யசபாவுக்கு வேண்டி போய் டிஎம்கேல சேர்ந்தார். அவர் டிஎம்கேல கூட்டணி வைத்தது தவறுன்ற இதுன்னு சொல்கிறது அந்த இடத்துல நான் இல்லை. கமல் அவர்களுக்கு ஒரு ஐந்து விகிதாச்சார வாக்குகள் போன தேர்தலில் விழுந்துச்சு. கமலை வந்து ஒரு மாற்றமாக வந்து பார்த்தாங்க, கமலுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு பேசினாங்க. அப்பேற்பட்ட ஐயா கமலஹாசன் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு வேண்டி நீ கூட்டணிக்கு போயிட்டார். இப்போ நாளைக்கு
இல்ல நீங்க சொன்ன மாதிரியே மக்கள் நீதி மய்யத்துல இருந்து சில பேர் திமுகவுக்கு போயிட்டாங்கல்ல,
ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. இப்போ இப்போ கமலும் லேட்டு.
அப்ப கமலும் லேட்டா போயிருக்காரு, அவ்வளவுதானே.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா பழ கருப்பையா ஒன்று சொல்லுவார், கெட்டு போவது என்று முடிவெடுத்து விட்டாய் பின்பு கிழவியாகும் வரை எதற்கு காத்திருக்கிறாய் சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு கூட்டணியில் சேர்றதுன்னு இருந்தால் நீங்கள் அன்றைக்கே சேர்ந்துருந்தீங்கன்னா மேபி அதிமுக ஆட்சி மாற்றமே மாறி இருக்கும். அன்றைக்கே திமுக வந்திருக்கலாம். இல்லை இப்போ ஒன்றும் கெட்டு போயில்லை. இப்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து இல்லைங்க, இப்போது ரெண்டாவது முறையாக வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா, அப்போவும் கமல் வந்து அரசியல் பேச ஆரம்பித்து விட்டார்.
இல்ல புரியல, அன்னைக்கு திமுகனா? ஆமா ஆமா.
இன்னைக்கு போன கூட்டணியை இதற்கு முன் தேர்தலே போயிருந்தாங்கன்னா அதிமுக அந்த ரெண்டாவது, அதாவது ஒரே ஒரு வாட்டி நம்ம ஓட்டு போட்டு நம்ம நிறைய முதலமைச்சரை பார்த்தோம். அம்மையார் இருந்தாங்க, அப்புறம் ஓபிஎஸ் இருந்தாங்க, அப்புறம் எடப்பாடி வந்தாங்க. அந்த எபிசோடே வந்திருக்காது கமல் அவர்கள் அன்னைக்கு போய். ஏன்னா வி விகிதாச்சாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் கால் அந்த தேர்தல் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும். நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, இவங்க ஒரு விஷன்லாம் கிடையாது. அந்த எனக்கு செலிபிரிட்டி வேல்யூ இருக்கு, நான் ஒரு ஸ்டாரு, எனக்கு அரசியல் அங்கீகாரம் வேணும், அதனால ஒரு கட்சி அப்படி ஆரம்பித்ததுனால வந்த விளைவு தான் இன்னைக்கு Sarathukumar ஐயா வந்து போயிட்டு கட்சியை சேர்க்கிறார், இணைக்கிறார். என்ன தேவை வந்தது இன்னைக்கு? அப்போ பொதுமக்கள் யாரும் போய் ஐயா நீங்க சேருங்கன்னு யாரும் வந்து போராட்டம் பண்ணல, வாக்காளர்கள்லாம் இல்லை எங்களுக்கு இந்த கூட்டணி வேணும்.
இல்ல, Sarathukumar ஐ நாங்கள் தமிழ்நாட்டு எல்லையிலே சுருக்க விரும்பல அப்படின்னா பாஜக ஒரு பிளான் வச்சிருப்பாங்கல்ல.
ம் பாஜக பிளானுக்கு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. பாஜக பிளான் என்ன? பெரிய பிளான்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ Sarathukumar ஐ வைத்து என்ன நீங்கள் நாற்பது தொகுதி ஜெயிச்சிருவீங்களா? இல்லை ஒரு ஒரு இருபது தொகுதியில் ஜெயிச்சு வெற்றி பெற்றுருவீங்களா? இல்லை ஒரு
ஒரு அடையாளம் சார், ஒரு பெரிய நடிகர் நம்ம கட்சியில இருக்காரு.
அது அதுதாங்க, இதை விட பெரிய நடிகர் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அண்ணன் ராதாரவி அவர்கள் போதும் இல்லையா திராவிட கட்சிகளை கிழிக்கிறதுக்கு? ராதாரவியை விட நீங்கள் திமுக அதிகமாக விமர்சனம் பண்ணிடுவீங்களா? அவர் கேள்வி கேட்க மாட்டாரா? ஆல்ரெடி இருக்கிறாங்க. கராத்தே தியாகராஜன் இருக்காரு.
சரி, ராதாரவி நண்பர் தான், அவர் கூட கூப்பிட்டுருக்கலாம் Sarathukumar ஐ.
நான் என்ன சொல்றேன்னா, இதுதான் இதெல்லாம் வந்து சும்மா கிமிக்ஸ். அந்த ஒரு ரெண்டு நாள் பேசு பொருளா இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, இதை பார்ப்பாங்க, ரெண்டு நாள் ஓடும். அதுக்கப்புறம் பத்தோட பதினொன்று ஆகிறார் Sarathukumar. அவனுக்கு அவருக்குன்னு இருக்கிற அந்த தனித்தன்மை, அவருக்குன்னு இருந்த அந்த வசீகரம், அவரை வந்து ஒரு தலைமையாக பார்த்தது எல்லாமே மாறிடும். இப்போ இன்னைக்கு ஆமாம், ஒரு காலத்தில் வந்துட்டு அவரை கூட்டணியாக வச்சுருந்தாங்க.
தலைமையா பார்த்தாங்களா?
அவரு ஆயிரம் இருந்தாலும் தென்காசி சட்டமன்றத்து தொகுதியில் நின்று ஜெயிச்சவர் தானே, மக்களை சந்தித்து ஜெயிச்சார்ல. இப்போ அவரால் கேரண்டியாக சொல்ல முடியுமா? அப்போது எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் போய் சேர்றாங்கன்னா அந்த ராஜ்யசபா ரூட்டு. இப்போ இன்னைக்கு கடைசியாக புதுசாக வந்திருக்கிற வியாபாரம் என்னன்னா ராஜ்யசபா. யாரை கேளுங்க, எந்த கட்சியை கேளுங்க, எங்களுக்கு ராஜ்யசபா கொடுங்க, எங்களுக்கு ராஜ்யசபா கொடுங்க, ஆ அதனால ராஜ்யசபா கொடுங்க.
ஜெயிக்க முடியாது, அதனால
அதாவது அந்த ஒரு கட்சியினுடைய தொண்டை உழைச்சி கொடியை கட்டி செலவு பண்ணி சோறொட்டி போட்டு வீடு வீடாக போய் ஓட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. அதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரும். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலயமா வர வேண்டிய விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. இது வந்து இது வந்து புறவழி அரசியல். அந்த புறவழி அரசியலுக்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேரை வந்து இருக்குது. கடந்த காலத்தில் இதே தவிர காங்கிரஸ் பண்ணுச்சு. ஒருத்தர் நல்லா கிரிக்கெட் விளையாடுவார், அவரை கூப்பிட்டு உடனே ராஜ்யசபா எம்பி. ஒரு செல்வந்தர் இருப்பார், அவரை கூப்பிட்டு உடனே ராஜ்யசபா எம்பி. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மக்களுக்கு ஒவ்வாத அரசியல் என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, அப்படியே அன்புமணி ராமதாஸ் ஈர்க்க முடியல அப்ப.
இல்லைங்க, அன்புமணி ராமதாஸை ஈர்க்க முடியலன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்டில் சீட்டு கேட்டதான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதிமுக உங்க கூட கூட்டணி இருந்தால் நீங்கள் ஏழு சீட்டு எட்டு சீட்டு கொடுங்க, நாங்கள் வரோம். நீங்கள் அதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னுமோ அப்போ உங்களை விட பெரிய கட்சி நாங்கள் தானே, அப்போ நாங்கள் தானே அதிகமான சீட்டு இருக்கணுன்ற மாதிரி ஒரு பேசு பொருள், செவி வழி செய்தி எனக்கு இது. ஏன்னா முக்கிய தலைவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னது. அதனால தான் அவங்க இதுவரையிலும் போகல. கூட அவங்களும் ராஜ்யசபா கேட்குறாங்க. ராஜ்யசபா கேட்கறதோட வண்டி கிடையாது, அந்த ராஜ்யசபா மூலியமா அமைச்சர் வேற ஆகணுமா? எப்படி இருக்குது இது?
அதாவது மக்களை களத்தில் சந்தித்து ஜெயிக்க முடியாது, அதனால ராஜ்யசபா. சரி, ராஜ்யசபா தான் ஆயின் போறீங்கன்னு பார்த்தா ராஜ்யசபா மூலம் மந்திரி சபா வேணுமா? இதுதான் இன்னைக்கு நிலவரம். இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் BJP கிட்ட எல்லாம் போய் வந்து சேர்றாங்க. இல்லை, இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, நிறைய அந்த சிறு கிறு கட்சிகள் வச்சிருக்கிறவங்களுக்கு BJP திருப்பி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்து அமைச்சர் ஆகலாம், ஏன்னா தமிழகத்தில் யாரும் ஜெயிக்க முடியாது, நம்ம கூட்டணி இருந்தால் நம்ம மேபி அமைச்சர் கூட ஆகலாம், அந்த எண்ணம்லாம் வேற இருக்குது நிறைய பேருக்கு. ஒரு இல்லை இல்லை எண்ணம் இருக்கலாம், தப்பு இல்லை.
இருக்கலாம், தப்பு இல்லையா அவங்களுக்கு இருக்கலாம்.
பட் அது வந்து ஒரு மாண்பாக இருக்கா, மக்களோட ஒரு ஒரு மகத்தான சந்தோஷத்தின் அடிப்படையில் வருதா, சக்தியில் வருதான்னு தெரில. இப்போது முருகன் அவர்களும் எம்பி ஆனாங்க, ராஜ்யசபாவில் இருக்கிறாங்க, அவர் வந்து இன்றைக்கி அமைச்சராக இருக்காருன்னா அதை வந்து ஓரளவுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் ஆ அது எப்படின்னா அந்த கட்சிக்கு அவர் அதுதான் அந்த அந்த இடைத்தேர்தல்னு தோத்தாரு.
எப்படி அது? அவரும் எல்லா தேர்தலில் தோத்து போனவர் தான்.
ஆனால் அவர் BJP BJP யினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோட வேர்வையிலையும் வாக்குகளையும் பாராளுமன்றத்துக்கு ராஜ்யசபாவுக்கு போறாரு. அவர் BJP யிலேருந்து வேற கட்சியில் இருக்கிறவங்க என்ன ராஜ்யசபாவுக்கு நியமனம் பண்ணுங்கன்னு கேட்கல. அப்போ மேபி இப்போ இப்போ சரத்குமார் இப்போ சேர்ந்துருக்காரு, மேபி இனிமேல்ட்டு வந்து எனக்கு மறைமுகமாக எதுக்கு எதனா ராஜ்யசபா கொடுக்குறோன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை நாலு பேர்ல நல்லா வந்தால் உங்களுக்கு ஒரு மந்திரி சபை கூட வாய்ப்பு இருக்கும், ஆசை வார்த்தைகளோ இல்லை வாக்குறுதிகளோ கொடுத்துருப்பாங்க. அதனால திடீர்னு தேச வளர்ச்சியின் மீது அக்கறை உடனே வந்து விட்டது ஐயா திரு சரத்குமார் அவர்களுக்கு. போன வருஷம்லாம் தேசம் வளருதா வளரலையா அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கு முன்னாடி வெள்ளம் வந்தது, மிச்சாங் வந்தது, ஒக்கி வந்தது, அதுக்கப்புறம் கஜா வந்தது. அப்போல்லாம் அப்போவும் இவரே தான் பிரதமராக இருந்தார், அப்போவும் தேசம் வளர்ந்துச்சு தான் சொன்னாங்க. அப்போல்லாம் வராத தேசப்பற்று, அப்போல்லாம் வராத தேச வளர்ச்சி நோக்கம் திடீர்னு வந்ததோட பின்னணி என்னன்றதா எனக்கு புரியல. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க ஏதோ ஆசை வார்த்தைகள் கூப்பிட்டு இருக்காங்க, அந்த ஆசை வார்த்தைகளுக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் போட்ட அந்த புள்ளையார் சொல்லி அந்த உங்களோட ஆசையை இன்றைக்கி மூடி முடிச்சிட்டிங்க.
இப்போ பாஜகவோட இப்போ காங்கிரஸ்ல சிட்டிங் எம்எல்ஏ அதை விஜயதாரணி சேர்ந்தாங்க. இப்போ சரத்குமார் ஒரு பேசு பொருளாக இருக்கு. இப்போ அடுத்தடுத்து அவங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டே வராங்களா? இது பெருசாக பார்க்கணுமா இல்லை இது இவ்வளோதான் அப்படின்னு நினைக்கணுமா?
இல்லை, அதாவது இப்போ விஜயதாரணி போய் சேர்ந்ததையோ சரத்குமார் போய் சேர்ந்ததையோ நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதுவும் ஒரு முயற்சி தான், புரியுதுங்களா? நான் வந்து இப்போது அது வந்து ஒன்றுமே இல்லை அப்படி அப்படி கிடையாது பொருள். அதாவது அவங்க சக்திக்கு மீறி ஏதோ ஏதோ பண்ணுறாங்க தமிழகத்தில். எதுக்கு அவங்க சக்தியை மீறின்னு சொன்னேன்னா, அந்த கட்சியில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு ட்ராமா ட்ரூப் மாதிரி போயிட்டுருக்குது. ஆஹாஹா Annamalai எப்படி பேசிட்டார், ஆஹா Annamalai எப்படி பேசிட்டார். களத்தில் தவறு பண்ணிட்டு இருக்கிறது திமுக. அதை சுலபமாக அறுவடை பண்ண வேண்டிய இடத்துல ஐயா திரு Annamalai இருந்தார். ஆனால் Annamalai அவர்களோட அந்த அணுகுமுறை, அவரோட அந்த அரசியல் அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் இல்லாத காரணத்தினால அந்த கட்சி பின்தங்கியிருக்கு. அது ஒரு பாதி. முழு முக்கிய காரணம் பாரத பிரதமர் மோடி அவர்களை வாக்கு செலுத்துறதுக்கு இங்கே தயாராக இல்லை. போன தேர்தலில் தயாராக இல்லை, இந்த தேர்தலில் தயாராக இல்லை, அடுத்த தேர்தலில் ஒண்டி மக்கள் எப்படி தயாராவாங்கன்னு எனக்கு புரியல.
நீங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்தீங்களா? வரல. வந்தே பாரத் ட்ரெயின் எல்லா ஊருக்கும் விட்டுட்டு கடைசியாக தான் விட்டீங்க. விட்ட வந்தே பாரத் ஃப்ரீயாக கிடையாது, ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா டிக்கெட்டு. யாரும் இனாமாக போக போகிறதில்ல வந்தே பாரத்தில். அதுக்கப்புறமா வந்து சுங்கவரி சாலைகள்லாம் போடுறீங்க, அதுக்கெலாம் வந்து ஃபீஸு ஜாஸ்தி வாங்குறீங்க. சிலிண்டர் விலை எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்புறம் எவ் ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஏற்றிட்டு நூறுரூவா குறைச்சிங்க, திருப்பி மறுபடியும் ஏற்ற மாட்டீங்கன்னு என்ன கேரண்டி இருக்குது?
நூறுரூபா குறைச்சிருக்காங்களே சார்.
மோடிக்கா கேரண்டி அதில் வராது. மோடி கேரண்டி கொடுக்குறது மற்ற விஷயங்கள் தான். சிலிண்டர் விலையை ஏற்ற மாட்டேன். சரி, இப்போ சொல்ல சொல்லுங்களேன் பாரத பிரதமரை, இனி அஞ்சு வருஷத்துக்கு நான் சிலிண்டர் விலை, சுங்க வரி, ஜிஎஸ்டி இல்லை வேறு இது மாதிரி இந்த என்னென்ன வரி வசூல்லாம் வாங்குறோமோ நாங்கள் அஞ்சு வருஷம் ஏற்ற மாட்டோம், மக்களோட வளர்ச்சி எங்களுக்கு முக்கியம், மக்களோட பையில் இருக்கிற அந்த காசை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை, அப்போ எதுவுமே மக்களுக்கு பண்ணாமல் தேச வளர்ச்சின்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது அது? அப்போ இப்போ ஐயா சரத்குமாரும் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் லாஸ்ட் ஒரு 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 மாதம் எடுத்துக்கோங்க, மக்கள் பிரச்சனை எதுனா பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இல்லை சுங்கவரி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பெட்ரோல் டீசல் விலையாக இருக்கட்டும், இல்லை சிஏஏவாக இருக்கட்டும், இல்லை மணிப்பூராக இருக்கட்டும். ஏங்க ஒரு குத்து சண்டை வீரன் ஜெயிச்சுட்டு அந்த ஜெயிச்சு அந்த சந்தோஷத்தில் அனுபவிக்காமல் அந்த பெல்ட்டோட அழுகுறான், கதறான். ஐயா ஒரே நாளில் நாலு மாநிலம் போகிறீங்களே பிரதமர் ஐயா, தயவு செய்து மணிப்பூர் வாங்க, எங்கள் மக்கள் அங்கே வெட்டிக்கிட்டு சாகுறான் ஒருத்தன். அவர் ஒரு ஒரு ப ஒரு சமூகத்திற்கு வேண்டி அவர் பேசலை, அவர் வந்து கூக்கிக்கும் பேசலை, மெய்ட்டிக்கும் பேசலை, மொத்த மணிப்பூருக்கு தான் அந்த வீரன் கெஞ்சுறான். ஒரு வீரன் வந்து அழுகுறான், கதறான், ஐயா பிரதமரே தயவு செய்து ஒரு வாட்டி வந்துட்டு போங்க, நீங்கள் வந்துட்டு போனால் சாவு குறையும் எங்கள் ஊரில். அது ஒரு நியாயமான ஒரு அடி ஆழ் மனதில் இருந்து ஒரு வயிற்றுல இருந்து வர ஒரு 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 அபய குரலாக நம்ம பார்க்கலையா? இதுதான் நிலவரம். ஆனால் அண்ணன் சரத்குமார் என்ன சொல்றாரு? தேச வளர்ச்சி. அப்போ மணிப்பூர் என்ன பக்கத்து ஊரா? வேற எங்கன்னா இருக்குது அது? அப்புறம் இங்கே வாங்க, அஞ்சு மாநிலத்தில் விவசாயி பிரச்சனை இருக்குது.
சரி, இப்போ
குண்டடிபட்டு ஒரு விவசாயி செத்து போயிட்டார். இன்னும் ரெண்டு மூணு பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. ஆயிடுச்சு ஒரு பத்து நாளாக விவசாயிகள் விவசாயிகள் வந்து என்ன கேட்டாங்க? ஆடம்பரம் பங்களா, இல்லை வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாங்கின கடன் கோடிக்கணக்கான கடன்லாம் உடனே ரத்து செய்யுங்க. அப்படி கிடையாது. அவங்க பல வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறது அந்த மினிமம் ப்ரைஸ் கேட்குற நியாயமான கோரிக்கைகள் தான். இல்லை நியாயமான கோரிக்கைகள் இல்லைன்னா கூட உட்காந்து செவி செய்து பேசலாம். இப்போ இந்த விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணிருக்கும்போது இதுதான் தேச வளர்ச்சியா? இப்போ தேச வளர்ச்சின்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்தி இருக்கிறீங்க நீங்கள்.
இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்லேருந்து கமலஹாசன் வரைக்கும் கட்சி தொடங்கி அவங்க பலத்தை நிரூபிப்பதாக சொல்லி அப்புறம் ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து எப்படி அந்த கட்சி கரைந்து போகுது அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ சரத்குமார் வரைக்கும். இப்போ நடிகர் விஜய் இன்னைக்கு ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு சிஏஏவை எதிர்த்து.
மத்திய அரசை மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக அந்த அறிக்கை இருக்கு அப்படின்னு பாராட்டப்படுது சிலரால். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் வந்துட்டு சரி, நான் வந்து எல்லா நடிகரும் ஃபெயிலியரு, நடிகருங்களாம் நாடாள முடியாது, நடிகர்களுக்கு என்ன சித்தாந்தம் கொள்கை அப்படின்னு அந்த ஒரு எடுத்தோன்னே பத்தொம்பது நடிகர்களை விமர்சனம் பண்ணுற அந்த வகை வந்து முறையானது அல்ல. காரணம் என்னென்னா, ஒரு ரெண்டு மூன்று பேர் நல்ல எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. இப்போ நம்ம பேசினது ஐயா சரத்குமார் அவர்கள், இல்லை திரு ராதாரவி அவர்களோ, இல்லை நீங்கள் ரஜினிகாந்த் அவர்களோலாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து வராமல் இல்லை வந்து சரியாக செயல்படாமல் இருக்கக்கூடிய ஆளுமைகள், அதாவது பெருசாக வந்து பேசப்படலை. இதே ஐயா எம்ஜிஆர் அவர்களோ இல்லை விஜயகாந்த் அவர்களோ வந்து ஒருத்தர் முதலமைச்சராகவும் ஒருத்தர் எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த பின்னணியெல்லாம் வைத்து பார்க்கும்போது வி விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் பயம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லைன்னா தேர்தலுக்கு வந்திருப்பாப்புல, அந்த பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரன்றாப்புல. அப்போ என்ன அங்கே நான் புரிஞ்சுக்கிறேன்னா, BJP எதிர்க்கிறதுக்கு லைட்டாக பயப்படுறாப்புல, ஆனால் திமுக எதிர்க்கிறதுக்கு தயாராகிட்டாப்புலன்றது தான் அந்த புரிதல் ஃபஸ்ட்டு. இன்னொன்று, இன்றைக்கி சிஏஏ விஷயத்தில் அந்த கருத்து சொல்லியிருக்கிறது வந்து அந்த கட்சியோட கொள்கையை நிலைநாட்டுது. நாங்கள் வந்து இந்த பிரிவிந்தன்னு எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, பிளவு பிளவு அரசியல் எங்களுக்கு வேணாம், மக்களை பிளவுபடுத்துறதோ இல்லை மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை திணிக்கிறது வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்றத விஜய் சொல்லியிருக்காரு.
பிளவுவாத அரசியல்.
அதான் தான் விஜய்க்கு பாராட்டுறாங்க. கூட வந்து அந்த ஒரு வேகம் இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஆப் ஒன்று ஆப் ஓப்பன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து ஃபஸ்ட்டு நாள் இருபது லட்சம்னாங்க, அப்புறம் ஐம்பது லட்சம் பேர் மெம்பர் சேர்ந்துருக்காங்கன்னாங்க. அவங்க இப்போ ஒய்எம்சிஏ மைதானத்துலலாம் கூட ஏதோ மீட்டிங்லாம் போட போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அடுத்து கூட்டம்லாம் இருக்குது, தொகுதி வாரியாக வந்து இளைஞரெல்லாம் சேர்க்க போகிறான்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லும்போது ஒரு அரசியல் கட்சி என்பது இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் வரும்போது ஒரு தன்னோட கருத்தையோ இல்லை ஒரு கொள்கையோ இல்லை எதிர்ப்பையோ பதிவு பண்ணாமல் இருக்கிறது அபத்தம். ஆனால் விஜய் வந்து அதை பதிவு பண்ணுறாரு. அதனால் அது வந்து அதனால் மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தமிழகத்திலேருந்து பார்க்கும்போது பெரும்பான்மையான மக்களாகட்டும் இல்லை பெரிய கட்சிகள் எல்லாமே சிஏவே எதிர்க்குது. விஜயும் வந்து அந்த லைனில் சேர்ந்துருக்காரு. அதற்கு அதில் வந்து ஒரு தைரியம் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட அந்த விஷயத்தில் வந்து திடீர்னு கொஞ்சம் கோபமாகவே பேசியிருக்காரு, மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்க, மக்கள் இது உங்களுக்கு மன்னிக்க மாட்டாங்கன்னு. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் வந்து விஜய்க்கு யாரோ நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, அந்த அட்வைஸ் பிரகாரம் அவர் போகிறாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.